Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, முன்னாள் அமைச்சர் பொன்னையன் பார்த்தீங்கன்னா தனி செல்வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ செயற்குழு கூட்டம் நடக்குது. செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி வெளிக்காட்ட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி பொன்னையன் பார்த்தீங்கன்னா இப்படி பேசியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இதே பொன்னையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி நாஞ்சில் கோலை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உரையாடல், இந்த ஃபோனில் உரையாடல் பார்த்தீங்கன்னா லீக் ஆயிருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமிக்குன்னா ஒன்றும் செல்வாக்கே இல்லைங்க, எஸ்பி வேலுமணி தான் அதிக செல்வாக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி முன்னாடி இருக்கிறது ரெண்டு மூணு பேர் தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசும்போது சொல்லியிருந்தார். இதுதான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே உலக செய்திகள் தான் பார்ப்பாருன்ற மாதிரி, தமிழ்நாட்டில் அவர் வந்து உலக செய்திகள் டிவியில் பார்ப்பான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாருமே நம்பிதான் ஆகணும். எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும், தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, அதில் அதுக்கட்டும் போராடினாலே போதும். ஆனால் டிவி பார்த்து தான் அவர் தெரிஞ்சுக்குவான்னு சொன்னாங்களே, அது உண்மைதான்றாங்க. ஏன்னா தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மட்டும் தான் உண்மை அவர் சொன்னதில். அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மறைவு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை ஜெயலலிதா மறைவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரங்கல் நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக வந்து துக்க விழால பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டெல்லாம் போட்டு வந்தார். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவருக்கு எழுதி கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயலலிதா மறைவு நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே துக்க நாள், துயரமான நாள், அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்றது இயல்பு. ஆனால் எந்த படுபாவி எழுதி கொடுத்தான்னு தெரியல, அம்மா மறைந்த இந்த நன்னாளுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அதிமுகலே இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப புத்திசாலி, ஞாபக சக்தி உள்ளவர்ன்ற மாதிரி வந்து பொன்னையன் சொல்ல, ஆமாம் அவர் வந்து அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டாருன்னா திராவிடம்னா என்னன்னா அதெல்லாம் நாங்கள் எதுங்க தெரிஞ்சு போகிறோன்ற மாதிரி போயிடுவார். அது மட்டும் கிடையாது, சசிகலா காலில் வந்த முதலமைச்சர் ஆனவர் சொன்னவர், அதான் ஆனார் அவர். ஆனால் சசிகலா பற்றி பார்த்தீங்கன்னா சூர்யா பற்றி நாய் குலைக்குது. அதே மாதிரி வந்து சசிகலா எனக்கு பதவி கொடுக்கல, ஞாபக சக்தி இருக்குது, அதுதான் இதை அப்படியே பல்ட்டி அடிச்சு தான் சொல்லுவார். அதே மாதிரி சசிகலா காலில் வந்தால் முதலமைச்சர் ஆனார்னு சொல்லிட்டு அப்படி சொல்லக்கூடாது, நான் எம்எல்ஏக்களால் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆதரவோடு நான் முதலமைச்சர் ஆனேன் அப்படின்றது. ஸோ இப்படி மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்த செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா துளி கூட இல்லை. அவர் எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே ஒரு அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னா நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே வந்து யோசிக்க ஆரம்பிச்சார் கட்சியை கைப்பற்றணும்னு சொல்றதுக்காண்டி. அவருக்கு ஆதரவு மனநிலையில் இருக்க நிர்வாகியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை விட்டு விலகிற ஒரு சூழலை பார்த்தீங்கன்னா விலக்கி வச்சிருக்காங்க. இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து நீக்கிறதுக்கு அப்படி என்ன வன்மம் இருக்குன்னா ஒரு வன்மமும் இல்லை. ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்கு, அதிக பாப்புலாரிட்டி இருக்கு. அதனால அவர் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே அந்த பேட்டியெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண உள்ளன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லியிருந்தாரு. திடீர்னு பொன்னையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா அமைதியாக நடக்குன்ற மாதிரி. ஆனால் அது அமைதியாக நடக்கிறதுக்கான துளி கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினார் எம்பி எலெக்ஷனில். எதனால தோல்வி எதுன்னு சொல்லிட்டாரு, ஆலோசனை பண்ணாரு. ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அவங்களெல்லாம் கட்சியை விட்டு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா திணிக்க போகிறாங்க. அவர் முடிவு எடுத்துட்டார் செயற்குழு கூட்டத்தில், அதை தான் பார்த்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றே போகிறாங்க. ஸோ நிர்வாகிகிட்ட நிர்வாகிகிட்டலாம் எந்த ஒரு ஆலோசனை பண்ணால் அவர் முடிவு எடுத்துட்டார், அதுதான் பார்த்தீங்கன்னா நிறைவேற்ற போகிறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எதுக்கு பதறான்னு பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினர்கள்லாம் கேள்வி கேட்க போகிறாங்க. சசிகலா ஓபிஎஸ் இணைங்கின்ற மாதிரி போர்க்குடி தூக்க போகிறாங்க தகவல் வெளியா இருக்குது. இதுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை எதுக்கு நடத்துகிறோம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் புறக்கணிக்க போகிறதா தகவல் வெளியா இருந்துச்சு. அதனால தான் செயற்குழுக்கு போயிடலான்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணிகிட்ட கேட்கும்போது அப்படிலாம் இல்லைங்க, வருஷத்துக்கு ரெண்டு செயற்குழு கூட்டம் நடத்தணும், பொது ஒரு பொதுக்குழு நடக்கணும், அந்த அடிப்படையில் தான் நடக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் ஓபிஎஸ்ஐ இணைச்சா மிகப்பெரிய லெவலில் தனக்கு பதவியை பார்த்தீங்கன்னா லாக் ஆயிரும், பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயின்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கு. இந்த பொதுச்செயலாளர் வழக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த மூல வழக்குல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பதவி விட்டுருக்காங்க. இணை ஒருங்கிணைப்பாளன்ற போற மாதிரி மனுல ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இதனாலவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு டர் ஆகி போச்சுன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பலமே கொங்கு மண்டலம் தான். எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு. அது ஒரு விஷயத்துல இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்ன்றல அதில் பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் நிர்வாகிகளை மாத்திட்டு தான் இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள் தனக்கு ஆதரவு மனையில் இருக்க, அதாவது முன்னாள் அமைச்சர்களுக்கு ஆதரவு நிலையில இருக்கவங்களும் அவங்க கீழே வந்து பணியாற்றுவாங்க. இந்த கிளை செயலர் இவங்கெல்லாம் இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மாவட்ட செயலர் வச்சு அந்த கிளை செயலர் அவங்களா மாத்திருங்கன்ற மாதிரி மாத்திட்டு அப்படியே அந்த மாவட்ட செயலரையும் கை வச்சா முழுமையா பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சருக்கு பலம் இல்லாம போயிடும். அதாவது சீனியர் முன்னாள் அமைச்சர்களால் ஆதரவாளர்கள் இருக்கவங்க நியமிக்கப்பட்டவங்களும் தூக்கி தூக்கப்படுவாங்க. எடப்பாடி பழனிசாமியோட இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லும்போது மாவட்ட செயலருக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சருக்கும் சிக்கலா போயிடும். கடைசி மொத்தமா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல வந்துருன்ற மாதிரி தான் இப்போ வந்து கொண்டு போறாரு. இதனாலவே நிறைய பேர் நம்பிக்கை இழந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி மேல நம்பிக்கை வைக்கக்கூடாது, நீ இரட்டை தலைமை இருக்கும்போது என்னால ஒரு முடிவு எடுக்க முடியலன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருந்ததா சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இப்போ ஒரு போச்சுல இயங்குறாங்கன்னா இல்ல, ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட எண்பத்தி எட்டு பொதுச் செயலாளரை இயங்கிட்டு இருக்காங்க அந்த மாவட்டத்துல. அவங்க எடுக்கிறதா முடிவு. இப்போ எடப்பாடி பழனிசாமி தனித்த ஒரு மாவட்டத்துல எந்த முடிவும் எடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னா முடிவு எடுக்கணும். ஆனா இப்ப விழுப்புரத்துல தான் முடிவு எடுக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி விழுப்புரத்துல இருக்க சி வி சண்முகத்தை ஆலோசனை பண்ணி தான் முடிவு எடுக்கணும். அப்படி பண்ணாத பட்சத்துல அவங்க யாருமே அங்க வேலை நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ ரீசெண்டாக இப்போ ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வு பண்றதுல செங்கோட்டையன்ட்ட கேட்கவே இல்லை எந்த ஒரு ஆலோசனையுமே. எடப்பாடியே தன்னோட ஒரு உறவினருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாரு. இது மிகப்பெரிய உச்சக்கட்டத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை சமாதானப்படுத்தும் முயற்சியில பார்த்தீங்கன்னா ஈடுபட்டாரு. பட் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சமாதானமான மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனாலுமே செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா பார்த்தீங்கன்னா இறக்கலையா இந்த எலெக்ஷனுக்கு. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளரை அறிவிச்சிருந்தா ஒரு செல்வாக்கான வேட்பாளர் கட்சிக்காண்டு உழைச்சோம் அனுப்பிச்சிருந்தா நான் செலவு பண்ண ரெடியா இருக்கேன், மற்றவங்க சொன்னதுக்குன்னா அவங்க தான் செலவு பண்ணணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தடாலடி சுட்டம் ஒரு ஒரு பைசா கொடுக்கலையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உச்சக்கட்ட மோதல்ல தான் இருக்கதா சொல்றாங்க. மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா அதிருப்தி இருக்கு, பட் வெளியே காமிச்சிக்கல ஒரு சில பேர். ஸோ இது பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டமாக பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூகம்பமா வெடிக்கும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பிட்டாங்க. குறிப்பிட்டு சேலம் இளங்கோன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய லெவலில் லைம் லைட்ல எடப்பாடியோட நெருங்கிய வட்டத்துக்குள்ள இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலே பார்த்தீங்கன்னா சேலமே இருக்கு. இப்போ சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நகர செயலாளர் தேர்தலில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லலாம் அப்படின்ற கேள்வி. ஸோ சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சிங்க ஓகே, ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி அடைஞ்சிங்களே எப்படி இது நடக்குதுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கு. ஆனால் அதிமுக ஓட்டு பார்த்தீங்கன்னா மட்டும் ஜெயிக்க வைக்கல, பாமக அதே மாதிரி பாஜக ஓட்டுகளும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க வச்சதா டிடிவி தினகரன் சொன்னது உண்மைதான் அப்படின்ற மனநிலைக்கு எல்லா தொண்டர்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி இப்போ பழனிசாமி தனித்து இப்போ ஓபிஎஸ் மாதிரி ராமநாதபுரத்தில் வந்து அவர் கொங்கு மண்டலம் இருந்தால் ஒரு ஒரு ஓட்டு கூட உழுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. மிகப்பெரிய தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு. ஓபிஎஸ் பண்ண நாலு பேர் தான் சொற்ப எண்ணங்கள் தான் இருந்தாங்க. நம்மளுக்கு தெரியும் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் இப்படி இப்படி போட்டுறவங்க தான் இருந்தாங்க. ஒரு ஆள் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு பத்து பேர் பிரிஞ்சு இன்னும் பத்து பேர் வந்து ஓபிஎஸ் பண்ண இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தேர்தலில் ராமநாதபுரம் தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி நாலு பேர் தான் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் எம்பி எலெக்ஷனில் பலாப்பழ சின்னத்தில் நிற்கும் போது பெரிய லெவலில் வைத்தியங்க, மனோஜ் பாண்டியன்லாம் பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. நியர்பைல கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ண. ஆனாலும் ஓபிஎஸ்க்கு தன் தனி செல்வாக்குனால பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ஓ வா வாக்கள் வாங்கினது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவே பார்க்கப்பட்டுச்சு. தென் மாவட்டங்களில் அஞ்சு இடங்கள் டெபாசிட் காலி. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா நினைச்சே பார்க்காத முடியாத தோல்வி. இப்போ நீங்கள் மதுரையில் எடுத்தீங்கன்னா மதுரையில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக மாறி மாறி தான் வரும். இங்கே மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக காலி பண்ணிவிட்டாங்க. மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பாஜக அதிர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, செல்லூர் ராஜு சீனியர் போன்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியை தான் கூட்டியிருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இதனாலே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு மோதல் பார்த்தீங்கன்னா முத்தி போச்சு. ஸோ ஆர்பி உதயகுமார் ராஜு சொல்ல அந்த வாக்குவாதம் பெருசாகி எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது நம்ம பார்த்துருப்போம் துணிஞ்சிட்டான்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.